Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஜெயிலர் செகண்ட் பார்ட் எடுக்க தான் போகிறாங்க, அதற்காக தான் சன் பிக்சர்ஸ் இந்த மாதிரியான ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க அப்படின்ற மாரி. அநேகமாக lal salaam படம் வந்த அன்னைக்கு நினைக்கிறேன் அந்த ட்வீட்டை அவங்க வந்து சன் பிக்சர்ஸ் அதை போட்டிருந்தாங்க. ஸோ அதில் என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அந்த முக்கியமான விஷயம் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் அவங்க ரிவீல் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு அந்த ஐடியா இருக்குன்றதை அவங்க காட்டுறாங்களா அப்படின்ற மாதிரி நான் பேசியிருந்திருப்பேன். ஏன்னா அந்த படத்தோடைய வில்லன் வர்மன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அயன் படத்தோடைய சூர்யா தேவா கிட்ட பேசுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் போட்டு அந்த போட்டோல என்ன போட்டிருந்தாங்கன்னா, what if Varman recruits Deva to smuggle the crown அப்படின்ற மாதிரி ஒரு போட்டிருப்பாங்க. சம்மந்தமே இல்லாம இந்த ட்வீட் போறதுக்கு சன் பிக்சர்ஸ் ஒன்றும் லூசு கிடையாது. கண்டிப்பா அவங்க வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட் எடுப்பாங்க. ஆல்ரெடி ரஜினி சாருக்கு கார் பிரசன்ட் கொடுக்கும் போதே அவங்க வந்து அடுத்த படத்துக்கான அந்த புக்கிங்கை முடிவு பண்ணிட்டாங்க. நெல்சன் ஒரு பக்கம் கதை எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கர்நாடகாவில் இருக்காருன்றதால நம்மளோட சேனல்ல பிரேக் அவுட் எப்பயோ பண்ணிட்டோம். இப்போ வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரி மிர்னா மேடமே வந்து சொல்லிட்டாங்க, ஸோ அவங்க ரஜினி சாரோட மருமகளே வந்து சொல்லிட்டாங்க செகண்ட் பார்ட் எடுக்க போறாங்களாமே, உண்மையான்னு கேட்குறீங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நான் அவ்வளோ சொன்னேன், அப்பெல்லாம் யாருமே நம்பல. இப்போ வந்துட்டு ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னு வந்து கேட்குறீங்க. நான் மீண்டும் அதான் சொல்லியிருந்தேங்க, நம்ம எதுவுமே வந்து சும்மா சொல்றது இல்லை, எல்லாமே நம்ம வந்து விசாரிச்சுட்டு ஒரு கிராஸ் செக் பண்ணிட்டு தான் நம்ம சொல்றோம். நான் இப்பயும் சொல்றேன், இந்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி ஷோர் ஷார்ட்டாக அடிக்கிறதுக்காக தான் வேலை பார்த்துருக்காங்க. Sun Pictures back to back அவங்க அடிக்க போறாங்க. அதுக்காக தான் வந்து தலைவர் நூற்றி எழுபத்தொன்னு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுன்னு அவங்க போயிருக்காங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வரும். ஒருவேளை தேவா இந்த படத்துல உள்ள வருவாரா? ஸோ என்சியூ, அதாவது நெல்சனுடைய சினிமாட்டிக் யூனிவர்ஸ்குள்ள வருவாரா? ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா கேவி ஆனந்த் இப்போ உயிரோடு இல்லை, அந்த படத்தோட டேரக்டர், அயன் படத்தோட ப்ரொடியூசர் சன் பிக்சர்ஸ் தான். அப்போ தாராளமாக அந்த கேரக்டர் உள்ள கொண்டு வரலாம். சூர்யாவை இதுக்குள்ள தாராளமாக அவங்களால கொண்டு வர முடியும். இவங்க ஒரு யூனிவர்ஸை கிரியேட் பண்ண முடியும் தாராளமாக. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு மேல வருமனுக்கு மேல ஒருத்தர் ஒரு பெரிய டான் இல்ல அதுக்கு மேல ஒரு பெரிய ஆள் இருக்காங்க அந்த நெட்வொர்க்ல, அதுக்கு மேல ஒரு பெரிய ஆள் இருக்காங்கனாக்கா அது கண்டிப்பாக அயன் தேவாவா கூட இருக்கலாம். இல்ல இவர் முன்னாடியே கூட அவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி இந்த குரோனை வந்து நீங்க வந்து எப்படியாவது கடத்தணும், இந்த மாதிரி ஒருவேளை இந்த குரோன்ல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டாக்கா யாருக்கு தெரியும், பேக்ரவுண்ட்ல ஏதாவது ஒரு சீன் நடந்திருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஏதாவது இருந்தாக்கா இதை நீங்க கடத்தணும், இங்க கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கலாம். இல்ல வருமனையை கூட உயிரோட திரும்ப வரலாம், நமக்கு தெரியாது எக்ஸாக்டா அவங்க எப்படி சாவடிச்சாங்கன்றதை காட்டல. ஜஸ்ட் அந்த ஒரு பெரிய ட்ரம்முல தள்ளி விட்டு அந்த கெமிக்கல்ல அந்த ஆசிட்லாம் ஊத்துற மாதிரி காட்டுறாங்க தவிர அவர் இறந்தாருன்றது எக்ஸாக்டா நம்ம காட்டல. ஸோ எனி திங் can happen அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். இதுல இருந்து ஒரு லீட் அவங்க கண்டிப்பாக எடுக்க முடியும். சில பேர் தான் சொல்றாங்க வருமனுடைய மகன் தான் வந்து தேவாவா இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியுது, அந்த அளவுக்கு இருக்காது. பட் ஆனா சம்திங் ஏதோ ஒரு லிங்க் இருக்கலாம். ஏன்னா அவரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடத்தல் வைரத்தெல்லாம் கடத்துறவர் தான். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த வைரத்தை கடத்துறதுக்காக கூட அவர் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.